ஏதோ ஒரு கதையையோ புத்தகத்தையோ படிச்சு அழுதுருக்கீங்களா? எனக்கு அந்த மாதிரி நிறையவே நடந்திருக்கு. ரொம்ப சமீபத்தில் all the light we cannot see அப்படிங்கிற புத்தகத்தை படித்து அழுதேன். Tamil இல் நான் படித்து அழுத கதைகள் அப்படின்னு சொல்லணும்னா, லாசாரா எழுதின பாற்கடல், jeyamohan எழுதின சோற்று கணக்கு, இந்த ரெண்டு கதையுமே கதை ஓசையில் ஒலி வடிவத்தில் இருக்கு, நீங்கள் கேட்கலாம். இந்த சோற்று கணக்கு கதையை வந்து நான் முதல் தடவை படிக்கும்போது அந்த கதை முடியும் போது கண்ணில் தண்ணி அப்படியே பெருக்கெடுத்து ஊத்துது. அந்த கதையை பற்றி நான் என்னோட கணவர்கிட்ட சொல்லும்போது மறுபடியும் எனக்கு அழுக வந்துச்சு. அதில் இருக்கிற சில பத்திகளை படித்து காமிக்கும்போது மறுபடியும் அழுக வந்துச்சு. அதை கதையோசைக்கு பதிவு பண்ணும்போது திரும்பவும் அழுக வந்துச்சு. இந்த கதையை கேட்டு பல பேர் கண் கலங்கி எனக்கு வந்து மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. இந்த சோற்று கணக்கு கதை Ullathil Nalla Ullam பாட்காஸ்டில் தனக்கு நடந்த ஒரு விஷயத்தை சொல்கிறதுக்கான ஒரு உத்வேகமாக இருந்திருக்கு அப்படின்னு நினைக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது என்ன கதை, அது என்ன நிகழ்வுன்னு இப்போ கேளுங்க.
ரொம்ப காலமாக என்னோடய புக் ஷெல்ஃபை தூசி தட்டி Books எல்லாம் கொஞ்சம் ஒழுங்காக எடுத்து வைக்கணும், நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வைக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஒரு வழியாக போன வாரம் அதை அந்த வேலையை செஞ்சு முடித்தேன். அந்த புஸ்தக அலமாரியை க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு சிறிய சிறு தொகுப்பு புஸ்தகம் ஒன்று கையில் எட்டுது. அந்த புஸ்தகத்தை படித்தேன். அதில் ஒரு சிறுகதை வந்து என் மனசில் ரொம்ப தாக்கத்தை ஏற்படுத்திது. அது கதையோட சாராம்சம் என்னென்னா, ஒரு இளைஞன், கிராமத்தில் உள்ள ஏழ்மையான குடும்பத்தில் உள்ள ஒரு இளைஞன் ஸ்கூல் படிப்பை முடிச்சிடுறான். முடிச்சுட்டு மேற்படிப்புக்கு காலேஜுக்கு போகணும். பக்கத்தில் உள்ள ஊ காலேஜ் இருக்கிறது வந்து ட்ரிவாண்ட்ரம் தான். ட்ரிவாண்ட்ரத்தில் போய் படிக்கணும். என்ன பண்ணணும், அவங்களுக்கு அவ்வளோ பொருளாதார வசதி இல்லாத குடும்பம். அப்போ அவங்க அப்பா சொல்கிறாரு, ஏ திருவனந்தபுரத்தில் மாமா மாமி இருக்காங்க, அவங்க வீட்டில் இருந்துட்டு நீ அங்கேருந்து டிகிரி படிச்சுக்கோ அப்படிங்கிறாங்க. இவன் திருவனந்தபுரம் போகிறான் இந்த இளைஞன். போயிட்டு அவங்க மாமா வீ மாமி வீட்டில் இருந்துட்டு படிக்கிறதுக்கு காலேஜுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டுருக்கான். அவன் அப்போ காலை அந்த அவங்க வீட்டில் இருந்தப்போ அவன் பட்ட கஷ்டங்கள், உணவுக்கு பட்ட கஷ்டங்களை பற்றிய கதை அது.
எப்போதும் பழைய சோறு தான். அவங்க வீட்டில் உள்ளவங்கெல்லாம் சாப்பிட்ட அப்புறம் மீதி உள்ள சாப்பாடோ இல்லை நேற்று மீந்து போன சாப்பாட்டையோ தனியாக எடுத்து வச்சு இவனுக்கு கொடுப்பாங்க. இத்தனைக்கும் அவங்க வந்து சொந்த மாமா மாமி. அவங்க வீட்டில் அவன் பட்ட கஷ்டத்தை பற்றிய கதை. இதை படித்தப்போ என் மனசு வந்து கொஞ்சம் பின்னாடி போச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதாம் வருஷம் நான் அப்போ தான் டிகிரி முடிச்சுட்டு ஹாஸ்டல்லேருந்து நெய்வேலி, அங்கே தான் எங்கள் அப்பா வாஸ் எம்ப்ளாய்ட். ஸோ வீட்டுக்கு வந்துட்டேன். எக்ஸாம் ரிசல்ட்ஸு வரப்போகுது. அதுக்கு மேற்படிப்புக்காக நான் எம்பிஏ என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நிறையா இன்ஸ்டிடியூட்டுக்கு எழுதியிருந்தேன். ரிசல்ட்ஸ் வரும், அதுக்கப்புறம் எம்பிஏ படிக்கணும்னு தான் எனக்கு ஆசை. ரிசல்ட்ஸ் வந்தது. அதில் நிறையா ரிசல்ட் வந்து எனக்கு ரிஜெக்ட் ஆயிடுச்சு. ஒரு இன்ஸ்டிடியூட்டில் எனக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டேன். அப்போ குரூப் டிஸ்கஷன் போனப்போ குரூப் டிஸ்கஷனில் நான் பாஸ் பண்ணல. சரின்னு கொஞ்சம் மனசு வருத்தமாக இருந்துச்சு. அப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே எங்கள் அப்பா கிட்ட சொன்னேன், அப்பா நான் வீட்டில் இருந்து ஒன் இயர் ப்ரீமியர் இன்ஸ்டிடியூட்டுக்கு எம்பிஏ படிக்கிறதுக்காக வீட்டில் இருந்தே படிக்கிறேன் அப்படின்னேன். எங்கள் அப்பாவுக்கு அது சரியாக படலை. இல்லை மேற்படிப்புக்கு வேறு நீ சிஏ படி அப்படின்னார். சிஏன்னா என்ன அப்படின்னு கூட எனக்கு தெரியாது. அப்போ இருந்தப்போ அந்த சமயத்தில் எங்கள் அம்மாவோட ஃப்ரெண்டு, அந்த ஃப்ரெண்டோட சிஸ்டர்ஸ் ஹஸ்பண்ட் கோயம்புத்தூர்லேருந்து நெய்வேலிக்கு ஒரு நாலஞ்சு நாள் அவங்க க ஃபேமிலியோடு இருக்கிறதுக்காக வந்திருக்கார். அது எங்கள் அப்பாவுக்கு தெரிய வந்த உடனே அப்பா எங்கிட்ட சொல்கிறாரு, அந்த அம்மாவோட ஃப்ரெண்டோட சொந்தக்காரங்க அவங்க கோயம்புத்தூரில் அவர் வந்து ஆடிட்டராக இருக்கார். நான் ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் நான் டிக்டேட் பண்ணுறேன், அதை எழுது, நம்ம ரெண்டு பேரும் போய் அவரை பார்க்கலாம் அப்படின்னு. என்ன எது தெரியாது, சிஏன்னு எழுதிட்டு எங்கள் அப்பா சொன்னதுனால நேராக எங்கள் அம்மாவோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனோம். அப்போ அந்த ஆடிட்டரை பார்த்து எங்கள் அப்பா சொன்னார், சிஏ படிக்கணும், கோயம்புத்தூரில் வந்து படிக்கட்டும் அப்படின்னு விருப்பப்படுறேன்னதுக்கு அவர் ஆடிட்டர் சொன்னார், பேஷா வரட்டுமே, கோயம்புத்தூரில் எங்களுக்கு யாரும் ரிலேட்டிவ்ஸ் கிடையாது. ஸோ அங்கே போயிட்டு ஒரு ஹாஸ்டல்லோ இல்லை ரூமோ ஏதோ எடுத்து அங்கேருந்து ஆடிட்டு அந்த சிஏ ஆர்டிகல்ஷிப்புக்காக ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். அதை எங்கள் அப்பா வந்து சொன்னப்போ அவர் ஆடிட்டர் சொன்னார், இல்லை இல்லை நேராக எங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம், வந்துட்டு அங்கேருந்து அவன் ரூமோ ஹாஸ்டலோ ஏதோ தேடிக்கிட்டோம் அப்படின்னார். கோயம்புத்தூர் ஜாஸ்தி பழக்கப்படாத ஊர். நேராக ஆடிட்டர் வீட்டுக்கு போயிட்டேன். இதில் அந்த ஆடிட்டரை பற்றியும் அவங்க ஃபேமிலியை பற்றியும் ஒரு சின்ன இன்ட்ரொடக்ஷன். ஆடிட்டர் வந்து ரொம்ப ஆச்சாரமான குடும்பம், எப்போதும் பஞ்சகச்சத்தில் தான் இருப்பார். கார்த்தால பெருமாளுக்கு எல்லாம் பூஜையெல்லாம் பண்ணிட்டு அப்புறம் தான் ஆஃபீஸ்க்கு. மேலே கீழே வீடு, மேலே ஆஃபீஸ். ட்ரிபியூனல் ஹியரிங் எல்லாம் போகணுன்னா கூட பஞ்சகச்சத்தில் தான் போவார். ஆடிட்டர் ஒய்ஃபு அவங்க எப்போதும் மடிசார் தான். பெரிய குடும்பம். அந்த குடும்பத்து உள்ளே நான் போகிறேன். நான் என்னோடய பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு அங்கே பத்து நாளோ பதினஞ்சு நாளோ அங்கே இருக்க போகிறேன். என்னை பற்றி எப்படி சொல்லணுன்னா, நான் மீசை வச்சுண்டு ஒரு லுங்கி கட்டிண்டு எப்படி அவங்க என்னை வீட்டில் அக்செப்ட் பண்ணீங்கன்னா பண்ணாங்கன்னு இன்னும் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. அது என்ன சொல்ல சொல்லணும்னு நினச்சேன்னா, முன்பின் தெரியாத ஒருத்தனை வந்து ஒரு ரெண்டு வாரம் வீட்டில் வச்சுக்கிட்டு சோறு போட்டு பார்த்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். அந்த ரெண்டு வாரமும் என்னை பார்த்துக்கிட்டது அந்த ஆடிட்டர் ஒய்ஃப் வந்து அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அதாவது அவங்க வீட்டு மெம்பர்ஸ்க்கு என்ன சாப்பாடோ அதே சாப்பாடு, எனக்கு தனியாக படுக்க, எனக்கு தனியாக ஃபேனோட உள்ள ரூமு, இவ்வளவையும் கொடுத்து ரொம்ப அன்பாக என்னை பார்த்துக்கிட்டாங்க. ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு நாள் மதியம் லஞ்ச் சாப்பிடும்போது அவங்க தான் பரிமாறினாங்க. எல்லாருக்கும் அவங்க பரிமாறும்போது எனக்கும் பரிமாறிட்டு சொன்னாங்க, பாக்கா பிட்டில் சாப்பிடவே இல்லையோ அப்படின்னாங்க. உடம்புக்கு நல்லது, சாப்பிடவே இல்லையோ அப்படின்னாங்க. ஐயோ பாக்கா நான் சாப்பிடவே மாட்டேனே அப்படின்னேன். அதாவது எனக்கு மெச்சூரிட்டி போகாது, அதை அதை ஏற்றுக்கொள்ள மனபாவமும் அப்போ கிடையாது. உடனே அவங்க கொஞ்சம் சாப்பிடு, உடம்புக்கு நல்லது, இதில் இருக்குது பருப்பு பொடி இருக்குது, கொத்தமல்லி தொகையல் இருக்குது, இது ரெண்டும் போடுறேன், அதை போட்டுட்டு சாப்பிடு, நன்னா சாப்பிடுப்பா, வளர்ற வயசு அப்படின்னு அவ்வளோ பாசத்தோட சொன்ன இது என்னால் மறக்கவே முடியாது. ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் அங்கே இருந்தேன். நான் அவங்க அங்கே ஸ்டே பண்ணப்போ என்னோட மனோபாவம் வந்து I took it for granted. அந்த வயசில் அதை பற்றி எனக்கு புரியலையோ என்னவோ தெரியல. I just took it for granted. I stayed there so comfortably for fifteen days. இந்த புஸ்தகத்தை, இந்த கதை படித்தோன்னா என்னோட இந்த எப்படி ஒருத்தருக்கு வாழ்க்கை அமையுது அப்படின்னு யோசிக்கும்போது மலைப்பாக இருக்குது. இப்பொழுது யோசிக்கும்போது அவங்க வீட்டில் எப்படி என்ன வாஞ்சியோடு பார்த்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத யோசிக்கும்பொழுது அவங்க மேலே உள்ள மரியாதையும் வாஞ்சையும் பன்மடங்கு ஜாஸ்தியாக இருக்குது எனக்கு. என் பாஸ், நான் வெஸ்டாஸில் ஒர்க் பண்ணும்போது என்னோடய பாஸ் மேனேஜிங் டைரக்டர் சொல்லுவார், சும்மா விளையாட்டா, உனக்கு என்னப்பா நீ கிவன் அண்ட் கெப்டு அப்படின்னார். அதாவது கிவன் அண்ட் கெப்டுன்னா சும்மா அது ஒரு லிட்ரல் டிரான்ஸ்லேஷன் is கொடுத்து வச்சவன். நான் நிஜமாவே ரொம்ப கொடுத்து வச்சவன் தான். ஒரு அருமையான ஃபேமிலியில் போய் கோயம்புத்தூரில் இருக்கும்பொழுது அவங்களோட ஸ்டே பண்ணி அவங்களுடைய அவங்க வீட்லேயே இருந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் ரூம் தேடினது ரொம்ப என்ன கொடுப்பினை அப்படி தான் சொல்லணும்.
Jeyamohan சார் கதையில வந்து அந்த மீன் கதாபாத்திரம் வந்து கடைசியில அந்த சோற்று கணக்கை சரி பண்ணிடுறார். கதையை படிச்சீங்கன்னா உங்களுக்கு புரியும். என்னோட சென்றோற்று கடன் அப்படியே இருக்கு. அந்த பேலன்ஸ் ஷீட்டு இன்னும் டேலி ஆகவே இல்லை.
பசி அப்படிங்கிறது வந்து எவ்வளோ ஒரு ஆழமான விஷயம் அப்படின்னு பசிக்கும்போது சாப்பாடு கிடைக்காதவங்களுக்கு மட்டும்தான் தெரியும்னு நினைக்கிறேன் நான். அதனால தானோ என்னவோ சாப்பாடு போடுறவங்களுக்கு நன்றி கடன் பட்ட மாதிரி வேற எதுக்குமே நம்ம நன்றி கடன் படுறதில்லையோ அப்படின்னு எனக்கு தோணும். அந்த மாதிரி எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம சாப்பாடு போட்ட இந்த கதையில வர அந்த உள்ளம் உள்ளத்தில் நல்ல உள்ளம். இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. குறள் எண்பத்தி ஒன்று. உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருந்தா, அது உங்களுக்கு இப்ப ஞாபகம் இருந்தா எங்க கூட கண்டிப்பா ஷேர் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணிக்க வேண்டிய email team Kadhaiosai at Gmail dot com இல்ல WhatsApp மூலமா ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புங்க. teamkadhaiosai உங்களோட தொடர்பு கொள்வாங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய எண் nine one seven six five eight three six one eight. இன்னொரு நல்ல நினைவோட அடுத்த வாரம் சந்திக்கலாம். இது Ullathil Nalla Ullam with DeepikaArun. Podcast content team Dharanya, Bhavya and Srinithya.